பள்ளி கல்விக்கான ஒருங்கிணைஞ்ச திட்டத்துல எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருக்கீங்கன்னு கோவையோட திமுக எம்பி கணபதி ராஜ்குமார் கேட்ட கேள்விக்கு மோடியோட ஒன்றிய அரசே ஆதாரத்தோட பதில் கொடுத்திருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுல தமிழ்நாட்டுக்கான பள்ளி கல்வி நிதியில ஒத்த பைசாவை கூட ஒதுக்கலன்னு சொல்லியிருக்கு. அதே நேரத்துல பீகாருக்கு நான்காயிரத்தி இருநூற்று பதினெட்டு கோடி, மத்திய பிரதேசத்துக்கு மூன்றாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய்னு நிதி ஒதுக்கி இருக்கு ஒன்றிய பாஜக அரசு. இன்னும் சொல்லணும்னா நிதி இல்லாதனால எங்களால அரசு பள்ளியெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியலன்னு கையை விரிச்ச உத்தரப்பிரதேசத்துக்கு கடந்த கல்வியாண்டுல ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா கல்வியில இருந்து பொருளாதாரம், சமத்துவம், சமூக நீதினு எல்லாத்துலயும் ஒன்றிய அரசோட எந்த ஒத்துழைப்பும் இல்லாம ஒத்தையா நின்னு தமிழ்நாடு சாதிச்சுட்டு இருக்கு. அதனாலதான் உயர்கல்வி சேர்க்கையில நாற்பத்தி ஏழு சதவீதத்தோட இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இருக்கு. தமிழ்நாட்டு மாணவர்களோட கல்வியை அளிக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணிட்டு இருக்கு ஒன்றிய பாஜக அரசு. இப்படிப்பட்ட ஒன்றிய அரசோட சதி செயல்களை முறியடிச்சு தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க நாம் அனைவரும் ஓரணியில் இணைவோம்.